தமிழ்நாட்டு மக்களுக்கு சினிமா அரசியல் இரண்டுமே மிகவும் மனதுக்கு நெருக்கமானது. அரசியல்வாதிகளையும் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் சிலை வைத்து வழிபடுவதை பார்த்திருக்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டு ரசிகர்கள் ஒரு படி மேல போய் சினிமா நடிகைகளுக்கு சிலை வைத்து வழிபட்ட சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அப்படி யார் யாருக்கு கோவில் கட்டி ரசிகர்கள் வழிபட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். நடிகை குஷ்பு. இந்திய சினிமா வரலாற்றில் முதல் முதலில் கோவில் கட்டி கொண்டாடப்பட்ட நடிகை என்றால் அது குஷ்பு தான். இவர் கடந்த 1988ஆம் ஆண்டு வெளிவந்த தர்மத்தின் தலைவன் படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானவர். குறுகிய காலத்திலேயே புகழ் வெளிச்சம் பெற்ற நடிகை குஷ்புவுக்கு அவரது ரசிகர்கள் திருச்சியில் கோவில் கட்டி இருக்கின்றனர். பின்னர் 2005ஆம் ஆண்டு அந்த கோவிலை இடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நமிதா. தமிழ் சினிமாவில் கிளாமர் குயினாக வலம் வந்தவர் நமிதா. இவர் விஜய், அஜித், சரத்குமார், விஜயகாந்த் போன்ற முன்னணி நடிகர்களுடன் நடித்து ஃபேமஸ் ஆனவர். இவர் சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் பொழுதே கடந்த 2008ஆம் ஆண்டு கோவில் கட்டப்பட்டது. திருநெல்வேலியில் நமிதாவுக்கு இந்த கோவில் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. குஷ்புவுக்கு அடுத்தபடியாக கோவில் கட்டப்பட்ட நடிகை என்றால் பெருமை நமிதாவிற்கு தான் சேரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஹன்சிகா. தமிழ் சினிமாவில் குட்டி குஷ்பு என கொண்டாடப்பட்டவர் ஹன்சிகா. குஷ்புவுக்கே கோவில் கட்டிய ரசிகர்கள் குட்டி குஷ்பு ஹன்சிகாவுக்கு அதே போன்ற ஒரு கோவில் கட்ட முயன்றார்கள். இதற்கு மதுரையில் கோவில் கட்ட ஏற்பாடுகளும் நடைபெற்ற நிலையில் ஹன்சிகா நோ சொன்னதால் அந்த முடிவை ரசிகர்கள் கைவிட்டனர். அடுத்தபடியாக நயன்தாரா. தமிழ் திரையுலகில் லேடி சூப்பர் ஸ்டாராக வலம் வருபவர் நயன்தாரா. இவர் சினிமாவில் கிளாமர் ரோல்கள் மட்டுமின்றி அம்மா வேடத்திலும் நடித்திருக்கிறார். விரைவில் இவர் நடிப்பில் மூக்குத்தி அம்மன் படத்தின் இரண்டாவது பாகம் தயாராக உள்ளது. தெய்வ கலையோடு இருக்கும் நயன்தாராவுக்கு கோவில் கட்ட ரசிகர்கள் முன் வந்தனர். ஆனால் அதற்கு நயன் மறுத்துவிட்டதால் அந்த முயற்சியும் கைவிடப்பட்டது. இந்த லிஸ்டில் இடம்பெற்ற மற்றொரு நடிகை தான் நிதி அகர்வால். இவர் தமிழில் சிம்புவுக்கு ஜோடியாக ஈஸ்வரன், உதயநிதியுடன் கழக தலைவன் போன்ற படங்களில் நடித்துள்ளார். இவருக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு சென்னையில் உள்ள ரசிகர்கள் கோவில் கட்டி கும்பாபிஷேகமே நடத்தினர். நிதி அகர்வாலின் சிலைக்கு பாலாபிஷேகம் செய்து ரசிகர்கள் வழிபட்ட வீடியோக்கள் இணையத்தில் கூட வைரலானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நடிகை சமந்தா. ரசிகர்களால் கோவிலில் கட்டி கொண்டாடப்பட்ட மற்றொரு நடிகை சமந்தா. இவரது தீவிர ரசிகர்கள் ஆந்திர மாநிலம் பாட்னாவில் உள்ள ஆலப்பாடி என்கின்ற கிராமத்தில் கடந்த ஆண்டு கோவில் கட்டினர். இந்த கோவில் சமந்தாவின் பிறந்த நாளன்று கும்பாபிஷேகம் செய்து திறக்கப்பட்டது. இதற்கு பூஜைகளும் செய்து மக்களும் ரசிகர்களும் வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.